Reverend Devadas from Porur Reformed Church. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். பாஸ்டர் இருக்கிறேன். பிறகு நான் அட்வொகேட்டாக இருக்கிறேன். இவங்க இவங்களுடைய ஒய்ஃப். இவங்க இவங்க வந்து ஞானோதய டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலில் பிரின்ஸிபலாக இருந்தாங்க, கெஸ்ட் ரேங்க்ல இருந்தாங்க. இப்போ எங்களுக்கு அங்கேயும் ஒரு சி- சில பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போ ஐயாவை பார்க்க வந்தோம், ஆக்டர் விஜயை பார்க்க வந்தோம். அவரை பார்க்க முடியல. பட் இருந்தாலும் அவரை பார்க்கறதுக்கு அனுமதிச்சா நல்லா இருக்குன்றது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. மக்களும் சந்திக்கணும். அவர் கூடுமானவரில் சந்திச்சாக்கா மக்களுடைய குறைகளை கேட்கலாம், தீர்க்கலான்றது எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது. ஐயா கூடுமானவரில் மக்களை சந்திக்கிறதுக்கு பிரயாசம் பண்ணணுன்றது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒரு சர்ச்சை ஹெல்ப்புக்காக நாங்கள் வந்தோம். அதை வந்து அவர் செய்வாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். கண்டிப்பாக செய்யணும். சர்ச்சை எங்களுடைய இப்போ தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு ஒரு இடத்த வாங்கி அதை கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கலாம்னு வந்தோம். அவரை பார்க்க முடியல. அதனால கூடுமானவரில் அடுத்த முறையாவது எங்களை சந்திக்க அவர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய பணிவான கோரிக்கையாக இருக்கிறது.
இப்போ இடம் வாங்கிட்டீங்களா, இல்லை இடம் வாங்கி கட்டி தரணும்னு கேட்குறீங்க?
இடம் வாங்கி கட்டி கொடுக்கணும் கொடுக்கணும் எதிர்பார்க்க.
கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. எந்த பகுதியில்?
போரூர் மங்கள நகர்.
போரூர். ம் ம்.
நாங்கள் இருக்கிற பத்தாம் தெரு பக்கத்தில் ஒரு இடம் இருந்துச்சுன்னா எங்களுக்கு இதெல்லாம் ஆரம்ப சபை. இதெல்லாம் இதை ரிஃபார்ம் சர்ச்சுன்றது ஒரு மிஷினரி சபைங்க தான். பட் இருந்தாலும் நான் எங்களுக்கு சில பிரச்சனைகளால் செய்ய முடியல. அது இ- கோரிக்கை வந்து ஒரு இடத்த வாங்கி கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கேட்டுக்கொள்கிறேன். மற்ற எல்லாருக்கிட்டையும் கேட்டிருக்கோம். ஜெகத் ரட்சகன் எம்பி, தங்கபாலு, அஹ் நிறைய பேர்கிட்ட, நம்ம ப சிதம்பரம், நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கோம். ஐயா கிட்டையும் கேட்டிருக்கோம். அதனால அதை செய்வார் என்று நினைக்கிறேன். என்னுடைய செகண்ட் டாக்டர் மேரேஜுக்கு ஸ்டாலின் ஐயா, நம்முடைய முதலமைச்சர், மேரேஜ் ரிசப்ஷனுக்கு அட்டன் பண்ணார். என்னுடைய சம்பந்தி வந்து டைட்டஸ் ஜோசஸ் கோபாலபுரத்திலே கலைஞர் வீட்டு பக்கத்திலே தான் இருக்கார் அவர் என்றதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்களும் ஒரு சாதாரண ஆள் இருந்தால் கூட நாங்கள் ஒரு திருச்சபையை உருவாக்குவதற்காக மற்ற எல்லாரிடமும் போய் நாங்கள் உதவி கேட்கிறோம். இ- ஐயாவும் செய்வார் என்று நாங்கள் நிச்சயமாக நம்புகிறோம். விஜய் ஐயா வந்து செய்யணும். அவர் கட்சியும் நல்லா வளர்ந்து மக்களுக்கு சேவை செய்ய நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் தாமே அவரை ஆசீர்வதிப்பாராக.
ஏற்கனவே வந்திருக்கீங்களா, இல்லை முதல் முறை வந்திருக்கீங்களா?
இதான் முதல் முறை தான் முதல் முறை இதான் முதல் முறை வந்து. அடுத்த முறை வந்தாக்கா அவர் ஐயாவை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒழுங்கு செய்து தரமாக கேட்டுக்கொள்கிறோம். இப்போ ஐயா ராஜேந்திரன் ஐயா கூட பார்த்தோம். அவர் நம்பரும் கொடுத்துருக்கிறாரு. அவரை கான்டாக்ட் பண்ணுவோம். அவரை நிச்சயமாக நாங்கள் அவரை நேரில் பார்க்கணும் தான் வந்தோம். வேறு வழி இல்லாத இப்போது திரும்பி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அவர் அடுத்த முறை எங்களை பார்ப்பார் என்று இந்த பேட்டியை கா பார்த்தாவது எங்களை ச- சந்திக்க வேண்டும் என்று மிக பணி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.